உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன். நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வைங்க.
ஆ.
அ, அ, பேச்சுக்கு
ம்.
உங்க சர்க்கிள் இருக்கவங்க கிட்ட என்ன என்னன்னு சொல்லி இன்ட்ரோ பண்ணுவீங்க? சும்மா யோசிச்சு பாருங்க. ஒரு ரெண்டு மூணு பேரை சமாளிப்பீங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கே டயர்ட் ஆயிரும். அது அப்படியே கோவமா மாறும். அதுக்கப்புறம் சண்டை தான். இது உங்க மேல தப்பு இல்லைங்க. நான் முன்னாடியே சொன்னேன்ல, இந்த Society யில் வாழணும்னா சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. அதுக்கு நாம செட் ஆகலைன்னா நமக்கு லைஃபே கிடையாது. அதுக்காக நான் வேலைக்கே போக மாட்டேன்னு சொல்ல வரல. இருபத்தெட்டு வயசுக்குள்ள செட்டில் ஆகணும்னு இங்க ஒரு ரேஸ் ஒன்று ஓடிட்டு இருக்கு. அந்த ரேஸ்ல என்னால ஓட முடியாது.
ஸோ இதுக்காக தான் என்ன உங்களுக்கு நோ சொல்ல சொன்னீங்க, அப்படிதானே?
ஆமாங்க.
இதை நீங்கள் வீட்டில இருந்தே சொல்லியிருக்கலாமே, எதுக்கு நேரில் வந்து சொல்லணும்?
இல்ல, எவ்வளோ தூரம் நான் கான்ஃபிடண்டா இருக்கணும்னு பார்க்கணும்ல, அதுக்காக தான் வந்தேன். அது மட்டும் இல்லாம நான் கீழே இருக்கிறப்பவே நீங்க வர வேண்டாம்னு சொல்லி தான் டெக்ஸ்ட் பண்ணலான்ட்டு இருந்தேன். ஆனா
ஆனால் என்ன,
உங்களை பார்த்தோன்னே எல்லாமே மாறிடுச்சு.
நீங்கள் யாரையும் லவ் பண்ணவே இல்லையா? இல்லை, கேட்கணும்னு தோணுச்சு, அதான் கேட்டேன். சொல்ல வேண்டானா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படிலாம் இல்லைங்க, எப்படி சொல்றேன்னு தான் யோசிக்கிறேன்.
பரவாயில்ல, உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி சொல்லுங்க.
Going for a girl madly. இது வரைக்கும் என் லைஃப்ல எந்த பொண்ணு பின்னாடியும் அப்படி சுத்தினதே இல்லை. ஏதாச்சும் ஒரு ரீசன் தடுத்துரும். ஆனா இப்ப வரைக்கும் எதை பத்தியும் யோசிக்காம ஒரு பொண்ணு பின்னாடி பைத்தியமா போக முடியுமான்னு யோசிப்பேன். ம். என்னங்க சிரிக்கிறீங்க?
ம், இல்லை இல்லை, இது வரைக்கும் நிறைய ரீசன்ஸ் கேட்டிருக்கேன்.
ஏதாச்சும் லூஸ் தனமா சொல்லிட்டேனா?
பட் இது கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்கு. காஃபி குடிச்சிங்களே, பிடிச்சிருந்துச்சா?
சுத்தமா பிடிக்கலைங்க. ஃபர்ஸ்ட் சிப்பிலேயே இதான் லாஸ்ட் காஃபின்னு முடிவு பண்ணி தான் ஃபுல்லா குடிச்சேன்.